உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்துல மூத்த ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளரான அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரலோட் இருக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிக்கோங்க பெல் பண்ணுங்க நம்ம இன்னைக்கு சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பயிற்சி படத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்க ஒரு முக்கியமான பதிவு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்தியானத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம் கிடையாது குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பான்னு நடக்குது வெளியூர்ல வெளிநாட்டுல ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் எப்போ பரவாயில்ல கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க சிம்ம ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் பூரம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சம சப்தமஸ்தானத்துல சனி பகவான் வக்கரக இதில வரக்கூடாது இந்த காலகட்டத்துல என்ன மாதிரி பலன்கள் நடக்க போகுது எதுல கவனமா இருக்கணும் எதுல நீங்க வந்து சிறப்பாக செய்யலான்றத பார்க்க போறோம் முதல்ல வக்கரம்னா என்ன ஒரு கிரகம் வக்கரம் அடையும் போது அது பூமிக்கு அருகாமையில் வரும் அந்த அருகாமையில் வரக்கூடிய கிரகத்துடைய தாக்கங்கள் மனிதனுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுது அதனாலதான் தான் அந்த சனி வக்கர பயிற்சி படங்களை பற்றி இந்த பதிவு போடுறோம் இந்த முதல்ல இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார் அதாவது கும்ப ராசியில சனி பகவான் இருக்கார் இந்த கும்ப ராசியில சனி பகவான் பயணிச்சுட்டு இருந்த காலம் ஆரம்பிச்சதுலருந்தே சிம்ம ராசி என்பது கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாகிட்டீங்க எதையும் பெருசா செய்ய முடியல ஒன்றும் நடக்குது ஆனா ஒன்றும் பெருசா சாதிக்க முடியல அப்படியே ஓடிட்டு இருக்கு லைஃப் வந்து ஒரு பெரிய சேஞ்சஸ் இல்லை சில பேருக்கு வந்து அதுவும் கம்மியாகி பிஸ்னஸ் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிறைய சிம்மராசி என்பர்களுக்கு இருக்கு அவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா இந்த ஒரு வக்கரமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல பிஸ்னஸ் வாய்ப்புகள் அதாவது தொழில வாய்ப்புகள் நிறைய வர்றதுக்கான சான்சஸ் உண்டு நிறைய சிம்மராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் சார்ந்த சில வேலைகளை செய்வீங்க நீங்க வந்து ஒரு பில்டிங் கான்ட்ராக்டாக இருப்பீங்க ஒரு டி பிடபிள்யூடி கான்ட்ராக்டாக இருப்பீங்க அவங்களுக்கான நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க நிறைய உங்கள் தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கு நிறைய பேர் இந்த சிம்மராசில பிறந்தவங்க இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியில் இருப்பீங்க இன்ஜினியரிங்ல எல்லா டைப் ஆஃப் இன்ஜினியரிங் நீங்கள் எந்த இன்ஜினியரிங் எடுத்தாலும் சிம்ம ராசி அன்பர்கள் தான் இருப்பாங்க காரணம் என்ன அவங்கள மாதிரி ஒரு சிறந்த ஆளுமை சிறந்த ஒரு ஒரு விஷயத்த செய்யக்கூடியவர்கள் ஒரு சிறந்த நிர்வாகிகள் யாருமே இல்ல அப்ப பிஸ்னஸ்ல இருக்கீங்க அப்படின்னா அது தடைகள் தாமதமாயி உங்களுக்கு எல்லாமே லேட் ஆனதுனால இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சியில உங்களுடைய மனது வந்து ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த நம்ம இதான் செய்ய போறோம் இதை செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு நிறைய செலவுகள் மட்டுமே கடந்த காலகட்டத்துல பார்த்துட்டு இருந்தீங்க ஆனா அந்த செலவுகள்லாம் இந்த ஒரு நூத்தி முப்பத்தி ஒன்பது நாள்ல குறையறதுக்கான சான்ஸ் இருக்கு அதை மட்டும் குறைச்சிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க நிறைய பேருக்கு கடன்ல இருந்து ஒரு நிம்மதியான ஒரு சூழல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்ப கடன் எப்படி குறையும் கடன்ல இருந்து எப்படி நிம்மதியா இருக்குது பண வருவாய் அதிகரிக்கும் அப்ப பண வருவாய் அதிக வேலையை கண்டிப்பா சிம்ம ராசி செய்யலாம் என்ன செய்யலாம் அதுக்கு அப்படின்னா நீங்க எந்த பிசினஸ் பண்ணா நல்லது அப்ப எந்த மாதிரி பிசினஸ்ல மட்டும் நம்ம கவனம் செலுத்தினாலும் கேர்ஃபுல்லா பாருங்க ஒரு பேப்பர் எடுத்து டெய்லி எழுதுங்க என்ன செஞ்சிருக்கோம் என்ன செய்யலாம் நாளைக்கு என்ன செய்யலாம் நாளைக்கு மறுநாள் என்ன செய்யலாம்னு எழுதுங்க கண்டிப்பா உங்களுடைய கடனுடைய அளவு குறையும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கடன் நிறைய கிடைக்கும் அதுல எந்த டவுட்மே கிடையாது பணம் நிறைய வருமா சார் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சிம்ம ராசி என்பது பணம் நிறைய வரும் வராத இடத்துல தான் பணம் லோன் கேட்டீங்கன்னா லோன் கிடைக்கும் நீ எங்க பணம் கேட்டாலும் பணம் கிடைக்கும் ஆனால் அந்த கடன் வாங்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது கடன் அதிக வட்டிக்கு இந்த நூத்தி முப்பத்தி ஒம்போது நாட்களில் வாங்காதீங்க பேங்க் லோன் போறீங்க ஓடி போறீங்க எதாவது அதெல்லாம் ஓகே பிரச்சனை இல்லை வெளியில ஒரு இன்ட்ரெஸ்ட் அதிகமா இன்ட்ரெஸ்ட் கொடுத்து வாங்கி நம்ம பிஸ்னஸ் பண்ணிடலாம் இதை போட்டு ஒரு ரெண்டு மாசத்துல கொடுத்துடலாம் இதை இந்த பணத்தை வச்சு ஒரு மூணு மாசத்துல கொடுத்துடலாம் இன்னைக்கு வாங்கி ஒரு வார்ட்டில் கொடுத்தலாம்னு நினச்சிங்க அப்படின்னா அது நடக்காது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கு அதே போல் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் இருக்குது நிறைய முன்னேற்றங்கள் வரும் உங்களுக்கு யாரெல்லாம் தொந்தரவு கொடுத்தாங்களோ அவங்கெல்லாம் பைபாஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஒரு தலைமை பொறுப்புக்கு வர்றதுக்கான ஒரு நேரமா இருக்க போகுது அதே மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு பதவிகள் பட்டங்கள் கிடைக்கிறதுக்கான நேரம் உங்களுடைய பேர் புகழ் அதிகமாகிறதுக்கான ஒரு நேரமா இருக்கு அதே மாதிரி வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறோம் இந்த காலகட்டத்தில் பண்ணீங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க அதே மாதிரி வெளியூர் வேலை வாய்ப்பு வெளிநாடு வேலை வாய்ப்பு எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரமா இருக்கு வேலையே இல்லை சார் நான் பாத்தீங்கன்னா ஆறு மாசம் சும்மா இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா நீங்க பண்ண வேண்டியது வெளியூருக்கு ட்ரை பண்றது வெளிநாட்டுக்கு ட்ரை பண்றது சார் உள்ளூர்லயே எனக்கு கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பா வெளியூர்ல கிடைச்சே தீரும் அதே மாதிரி சம்பளம் நீ எதிர்பார்த்த சம்பளத்துக்கு போகணும்னு நினைக்காதீங்க அது நடக்காத ஒன்னா இருக்கும் வேலை இல்லாதவங்க அப்ப நீங்க என்ன பண்ணணும் ஏதோ கிடைச்ச வேலையை இப்போ ஒரு நாலு மாசம் செய்யறது நல்லது ஏன்னா நல்ல நிர்வாகி நீங்க நல்ல கெப்பாசிட்டி இருக்கு எப்படி ஒரு கிட்ட வேலையை வாங்கணும் ஒரு மேனேஜரா இருந்து நீங்க என்னெல்லாம் செய்யலாம் உங்க கம்பெனிக்கு என்னெல்லாம் ப்ராஃபிட் பண்ண பண்ண முடியும்ன்றது உங்களுக்கு நல்லா தெரியும் ஆனா உங்க தகுதி இருந்தா தெரியுமா தெரியாது நீங்க ஒரு கம்பெனில சேர்ந்து அங்க சம்பளம் கம்மியா இருந்தாலும் அதுல அதுல ஜாயின் பண்ணி நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி ஒரு சிறந்த நிர்வாகி இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களே என்ன பண்ணுவாங்க நல்ல சம்பளம் கொடுப்பாங்க நல்ல பொசிஷன் கொடுப்பாங்க எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும் அதனால் சிம்மராசி என்பர் வேலையில் கொஞ்சம் உங்களுடைய தகுதியை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நீங்கள் வேலை வாங்க ரொம்ப நல்லது ஏன்னா ரொம்ப செல்ஃப் ரெஸ்பெக்ட் பார்ப்பீங்க உங்களுக்கு அந்த பதவி கிடைக்கணும் அந்த சம்பளம் கிடைச்சாதான் போகும்னு நினைப்பீங்க அந்த மாதிரி யோசிக்காமல் செய்யுது சிறப்பு அதே மாதிரி வயதானவர்கள் நிறைய சிம்மராசி என்பர்கள் வயதானவாங்க இதுக்கப்புறம் நம்ம எங்கே கம்பெனி மாறது இதுக்கப்புறம் நம்ம எங்கேயும் மாறி போனாலும் எங்களுக்கு பெருசாக இருக்காது அப்படின்னு மனநிலை உங்களுக்கு இருக்குது அவங்களாம் அதெல்லாம் ஓரம் வச்சுட்டு கண்டிப்பாக வேலைக்கு ட்ரை பண்ணுங்க கண்டிப்பாக நல்ல சம்பளம் கிடைக்கும் ஏற்கனவே இருந்து அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வராது வேலையில் உங்களுக்கு சில சில கஷ்டங்கள் துயரங்கள் ஒரு நெருக்கடிகள் கிடைக்கக்கூடிய நேரம் அது கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய அளவில் பிரச்சனைகள் வராது அதே போல் இந்த காலகட்டம் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலகட்டம் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வரும் எங்கே சார் நான் ஒரு வருஷமாக ட்ரை தான் சார் இருக்கேன் ஒன்றும் கிடைக்கலன்னு நினைச்சிங்க அப்படின்னா இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாள் இன்னும் அதிகமா ட்ரை பண்ணுங்க கண்டிப்பா இந்த நூத்தி முப்பத்தி ஐம்பது நாள்ல உங்களுக்கு ஒரு விசாவோ ஒரு இன்டர்வியூ ஃபாரின்ல இருந்து கிடைச்சே தீரும் கண்டிப்பா வெளிநாடு போயிடுவீங்க அதுல எந்த டவுட்மே கிடையாது நிறைய சிம்மராசிபுரம் என்ன சொல்கிறீங்க ஐயோ நான் வெளிநாட்டை தான் சார் இருக்கேன் எனக்கு ஒன்றுமே கிடைக்கல சார் எனக்கு இங்கே லே ஆஃப் பண்ணிட்டாங்க இங்கே வந்து ஆட்குறை பண்ணிட்டாங்க இங்கே வந்து கம்பெனி மூடிட்டாங்க வேலை இல்லாமல் இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த காலக்கட்டத்தில் வேலை கிடைக்கும் அது எந்த லவுட் கிடையாது ஆனால் கம்பி சம்பளத்தில் முதல்ல சொன்ன மாதிரி கம்மி சம்பளத்தில் உங்களுடைய பொசிஷன் கம்மியாக தான் கிடைக்கும் நீங்கள் சில பேர்லாம் சொல்லலாம் இல்லை சார் நான் வந்து இங்கே ஃபாரினில் வீடு வாங்கிட்டேன் இஎம்ஐ கட்டிட்டு இருக்கேன் எனக்கு இவ்வளோ வந்தாதான் சரியாகும்னு நினைக்கக்கூடியவங்க அது வேற வழி கிடையாது நீங்கள் இந்த ஒரு நாலு மாசத்துல வேலைக்கு போயே ஆகணும் அப்படின்னா நீங்க ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு நீங்கள் வேலைக்கு போறதா ரொம்ப நல்லது இல்லைன்னா ஊர் மாறுங்க இடமாற்றம் கண்டிப்பாக ஒரு நல்ல பண்ணக்கூடாது அது எந்த டவுட்மே கிடையாது அதுக்கான முயற்சிகளை வெளிநாட்டுல இருக்கவங்க செய்யலாம் ஏன்னா திரும்பி வர சூழல்லாம் நிறைய யோசிச்சுட்டு இருக்கீங்க சிம்மராசி என்பர்களுக்கு வேலை ஃபாரின்ல போயிடுச்சின்னோன்னா ஐயோ நம்ம இந்தியா போக வேண்டியது வந்துருமோ நம்ம வே நம்ம ஃபேமிலியோட திருப்பி போக வேண்டியது வந்துருமோ நம்மளுக்கு அங்கே போனால் வேலை கிடைக்காதுன்ற பல சிந்தனைகள் இருக்கும் அதில் வந்து தவிர்க்கறதுக்கு நீங்க முதல்ல ஒரு முயற்சி எடுத்து ஒரு வேலையில செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே போல சிம்ம ராசி இந்த காலகட்டத்தில் இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் வீடு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நேரம் யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கீங்களோ அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும் அதை பயன்படுத்திக்கிங்க ஏற்கனவே கடன் நிறைய வாங்கி வச்சிருக்கேன் சார் ரியல் எஸ்டேட்ல நான் ஒரு சொத்து வாங்கி வச்சு கடல்ல மாட்டிட்டு இருக்கேன் அதை விக்க முடியாத சூழ்நிலை இருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல அந்த சொத்து விற்கும் அதனால பணம் வரவுகள் வரும் அதனால உங்களோட பிரச்சனைகள் குறையும் அதே மாதிரி ஒரு இண்டிவிஜுவலா இருக்கீங்க சார் நான் ஒரு வீடு வாங்கினேன் அதில் தான் கடன் வந்துருச்சு அந்த இடத்த விற்க முடியல அந்த வீடு விற்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இடம் விற்கும் வீடு விற்கும் ஏன்னா இந்த இந்த காலகட்டத்தில் என்னென்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் இடம் ரேட்டு கம்மியாக போகும் வீடு கம்மியாக ரேட் போகும் அவ்வளோதான் விஷயமே தவிர ஆனால் அதுலேருந்து வெளில வரதுக்கான சூழ்நிலையை மட்டும் யோசித்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது நீங்கள் ஒரு ஆறு மாதம் வச்சுருந்தா அதனுடைய நீங்கள் எவ்வளோ இஎம்ஐ கட்டுவீங்க எவ்வளோ கடன்றதை ஒர்க் அவுட் பண்ணிட்டு அந்த ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்துட்டு வெளில வர்றது புத்திசாலித்தனம் அந்த புத்திசாலித்தனமாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் இருக்க போகுது அதே போல நிறைய கடகராசி சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும் அரசியல்ல நல்ல ஆதாயங்கள் யாரெல்லாம் அரசியலில் இருக்கீங்களோ அவங்களாம் உயர் பதவி உயர் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய நேரம் அதே மாதிரி அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா இவங்களாம் இந்த நேரத்தில் முயற்சி பண்ணீங்கன்னா அரசாங்க வேலை கிடைச்சே தீரும் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள்ல எக்ஸாம் படிக்கிறது எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறது எக்ஸாம் அப்ளை பண்ணுறது பேங்க் எக்ஸாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸு ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எல்லாம் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உறுதியாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம் அதுக்கான முயற்சிகளை இந்த அதே மாதிரி குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய சிம்ம என்பது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அவங்கள குழந்தை சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் ஆகும் வெளியே கிடையாது அந்த மாதிரி ஒரு தான் இந்த மக்கர பலனில் கிடைக்க போகுது அதனால ட்ரீட்மெண்ட் எடுங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு நடக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகும் குழந்தை பேர் கிடைக்கும் நீண்ட நாள் அவங்க மனசுல இருக்கக்கூடிய கஷ்டம் குழந்தை இல்லையே அப்படின்ற ஒரு கஷ்டம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த நூத்தி நாட்கள் இருக்க போகுது அதுக்கான முயற்சிகளை இந்த சிம்ம ராசி முதல் செய்யலாம் நம்ம சொன்ன பலன்களை எல்லாமே பொது பலன்கள் உங்க ஜாதகத்துல கிரகநிலைக்கு தந்தா போல திசா புதி தந்தா போல பலன்கள் மாறுபடும் பார்த்தீங்கன்னா நிறைய சிம்மராசி என்பர்களுக்கு நான் வந்து சந்திர திசை நடக்குது சார் ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார் ரொம்ப நஷ்டப்பட்டேன்னு சொல்லுவாங்க நிறைய பேர் இருப்பீங்க சில பேருக்கு செவ்வாய் திசை நடக்கும் சில பேர் ராகு திசை நடக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா மொத்தத்தையும் இழந்துட்டு உட்காந்துருக்க கூடியவா உங்க சுயஜாதத்தை ஒரு உரட்டி பார்த்துட்டு அதுக்கான அடுத்த முயற்சிகளை முடிவுகள் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் பார்த்தீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கும் டீட்டெயிலாக வேணும் தசாபதி ஒரு வேணும்னு வெறும் முன்னூறு ரூபாய்க்கு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் வேறு வேணும் கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க ஜாதகம் சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டுல எழுதினு கேக்கிறீங்க நோட்டையும் எழுதி தரோம் அதுக்கு ஆயிர ரூபா சார்ஜ் பண்றோம் நாள் டைம் எடுத்துக்குவோம் தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும் உங்களிடம் விடைபெறுவது வீணஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ ஒபவன்